இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இதுக்கு நான் அர்த்தம் சொல்கிறேன், கவனிக்கணும். எப்போவுமே இறைவனை புகழ்ந்து பேசுகிறவங்களுக்கு எந்த வினையும் வந்து சேராது. ரொம்ப சிம்பிள். கடவுளை பற்றி பேசுகிறது, கடவுளுடைய புகழை சொல்கிறது, மற்றவங்களுக்கு வந்து அறிவுரை சொல்கிறது, கடவுள் பார்க்குறாரு தப்பு செய்யாத அப்படின்னு சொல்கிறது. இல்லைன்னா யாராவது கஷ்டத்தில் இருந்தாங்கன்னா நமக்கு கொடுக்க எதுவும் இல்லைன்னா கூட கடவுள் உன்னுடைய சூழ்நிலையை மாற்றுவார், இப்படியே இருக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் அவங்கள என்கரேஜ் பண்ணுறீங்கல்ல. ஒரு கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு, அழறவங்களுக்கு கடவுள் இருக்காரு, நீ பயப்படாத. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, எங்கள் அப்பாவுக்கு வேலை இல்லை, அப்புறம் எங்கள் அப்பா அம்மா சண்டை போடுறாங்க, ஒரு சிலர் எங்கள் அப்பா குடிக்கிறாங்க, இதெல்லாம் ஷேர் பண்ணுவாங்கல்ல. அப்போது ஆஹாஹா அப்படியா, நல்லா வேணும் அப்படி சொல்லுவோமாடா? சொல்ல மாட்டல. உடனே நம்ம அவங்கள தைரியப்படுத்துவோம்ல, விடு உங்கள் அப்பா கண்டிப்பாக மாறிடுவார், நான் ப்ரேயர் பண்ணுறேன், கடவுள் இருக்கார், பயப்படாத, காட் இருக்காரு, இதுவும் கடந்து போகும், நீ தைரியமாறு, நீ படி அப்படின்னு சொல்லி பேசுகிறோம் இல்லையா? அப்போ கடவுளுடைய புகழை நீங்கள் அங்கே சொல்கிறீங்கல்ல, அதுதான் இதுக்கு அர்த்தம். ஓகேவா? சொல்கிறீங்களா இப்போ? இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. எப்பொழுதும் இறைவனை புகழ்ந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு எந்த வினையும் வராது. வினைனா துன்பம், ஓகேவா? அந்த மாதிரியான விஷயங்கள் வராது. வந்தாலுமே உங்களால் அதை ஜெயிக்க முடியும். ஓகேவா?